ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் அதிகாரம் 1. ஏசாயா யாருடைய குமாரன்? ஆமோத்சின் குமாரன். யூதாவின் ராஜாக்கள் யார்? உசியா, யோதாம், ஆகாஸ். டேஸ் கேளுங்கள், டேஸ் செவிகொடு என்று கர்த்தர் பேசுகிறார். வானங்களே கேளுங்கள், பூமியே செவிகொடு என்று கர்த்தர் பேசுகிறார். நான் டேஷ் வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். பிள்ளைகளை. டேஷ் தன் எஜமானையும் டேஷ் தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும். இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார். மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும். தலையெல்லாம் டேஷ், இருதயமெல்லாம் டேஷ் இருக்கிறது. தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பலட்சயமாய் இருக்கிறது. எது தொடங்கி எது மட்டும் அதிலே சுகமே இல்லை. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும். எது பாழாயிருக்கிறது? எது அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டது? உங்கள் தேசம் பாழாயிருக்கிறது, உங்கள் பட்டணங்கள் சுட்டெரிக்கப்பட்டது. உங்கள் நாட்டை யார் உங்கள் கண்களுக்கு முன்பாக பட்சிக்கிறார்கள்? அந்நியர். அந்நியரால் கவிழ்க்கப்பட்ட தேசம் எப்படி இருக்கிறது? பாழும் தேசம் போல. சீயோன் குமாரத்தி திராட்சை தோட்டத்திலுள்ள டேஷ், வெள்ளரி தோட்டத்திலுள்ள டேஷ், முற்றிக்கு போடப்பட்ட டேஷ் மீந்திருக்கிறார்கள். ஒரு குச்சி போலவும் ஒரு குடிசை போலவும் ஒரு பட்டணம் போலவும். யார் நமக்கு கொஞ்சம் மீதியை வைக்காதிருந்தாரானால் நாம் சோதோமை போல் ஆகி கொமோராவுக்கு ஒத்திருப்போம். சேனைகளின் கர்த்தர். சேனைகளின் கர்த்தர் நமக்கு கொஞ்சம் மீதியை வைக்காதிருந்தாரானால் நாம் எதை போல் ஆகி எதற்கு ஒத்திருப்போம்? சோதோமை போல் ஆகி கொமோராவுக்கு ஒத்திருப்போம். யார் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்றும் யார் நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள் என்றும் எழுதியிருக்கிறது. சோதோமின் அதிபதிகளே கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள் என்றும் கொமோராவின் ஜனமே நமது தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுங்கள் என்றும் எழுதியிருக்கிறது. உங்கள் பலிகளின் திரள் என்னத்துக்கு, எனக்கு என்னத்துக்கு என்று யார் சொல்லுகிறார்? கர்த்தர்.
டேஷ் தகன பலிகளும் டேஷ் நிணமும் எனக்கு அரோசிகமாயிருக்கிறது. ஆட்டுக்கடாக்களின் தகன பலிகளும் கொழுத்த மிருகங்களின் நிணமும் எனக்கு அரோசிகமாக இருக்கிறது. எவைகளுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், கடாக்களுடைய இரத்தத்தின் மேல் எனக்கு பிரியமில்லை. இனி டேஷ் கொண்டு வர வேண்டாம். டேஷ் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற டேஷ் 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 நான் இனி சகிக்க மாட்டேன். மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும். உங்கள் டேஷ் உங்கள் டேஷ் என் ஆத்துமா வெறுக்கிறது. அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது. அவைகளை சுமந்து இளைத்து போனேன். உங்கள் மாத பிறப்புகளையும் பண்டிகைகளையும். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் டேஷ் உங்களை விட்டு மறைக்கிறேன் என் கண்களை. நீங்கள் டேஷ் ஜபம் பண்ணினாலும் கேளேன். மிகுதியாய். உங்கள் கைகள் டேஷ் நிறைந்திருக்கிறது இரத்தத்தினால். எது இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது? உங்கள் கைகள். டேஷ் சுத்திகரியுங்கள். டேஷ் என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு டேஷ் விட்டு ஓயுங்கள். உங்களை கைகளை கழுவி சுத்திகரியுங்கள். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். எதை படியுங்கள், எதை தேடுங்கள், யாரை ஆதரிக்க வேண்டும்? நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரிக்க வேண்டும். யாருடைய நியாயத்தையும் யாருடைய வழக்கையும் விசாரியுங்கள். திக்கற்ற பிள்ளையின் வழக்கையும் விதவையும் வழக்கையும் விசாரிக்க வேண்டும். வழக்காடும் வாருங்கள் என்று யார் சொல்லுகிறார்? கர்த்தர். சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்ணியாகும் எது? உங்கள் பாவங்கள். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போலாகும் எது? உங்கள் பாவங்கள். நீங்கள் மனம் திரும்பி செவி கொடுத்தால் டேஷ் புசிப்பீர்கள் தேசத்தின் நன்மையை. மாட்டோம் என்று எதிர்த்து நிற்பீர்களாகில் டேஷ் இரையாவீர்கள். கர்த்தரின் வாய் அதை சொல்லிற்று. பட்டயத்திற்கு இரையாவீர்கள். உண்மையுள்ள நகரம் எதினால் நிறைந்திருந்தது? எது அதில் குடிகொண்டிருந்தது? இப்பொழுதோ அதன் குடிகள் எப்படிப்பட்டவர்கள்?
நியாயத்தினால் நிறைந்திருந்தது, நீதி அதில் குடிகொண்டிருந்தது, கொலைபாதகர்கள் அதன் குடிகள். எது களிம்பாயிற்று, எது தண்ணீர் கலப்பானது? உன் வெள்ளி களிம்பாயிற்று, உன் திராட்சரசம் தண்ணீர் கலப்பானது. யார் முரடரும் திருடரின் தோழருமாயிருக்கிறார்கள்? உன் பிரபுக்கள். யார் பரிதானத்தை விரும்பி கைக்கூலியை நாடி திரிகிறான்? உன் பிரபுக்கள். யார் திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தை விசாரியார்கள்? உன் பிரபுக்கள். ஓஹோ, நான் என் சத்துருக்களில் கோபம் மாறி என் பகைஞருக்கு நீதியை சரிகட்டுவேன் என்று யார் சொல்லுகிறார்? சுதாவது சேனைகளின் கர்த்தரும் இஸ்ரவேலின் நல்லவருமாகிய ஆண்டவர். நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி டேஷ் நீங்கள் உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தையெல்லாம் நீக்குவேன். உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு டேஷ் முன் இருந்தது போலவும் டேஷ் ஆதியில் இருந்தது போலவும் திரும்ப கட்டளையிடுவேன். பின்பு நீ நீதிபுரம் என்றும் சத்தியநகரம் என்றும் பெயர் பெறுவாய். உன் நியாயாதிபதிகள் முன் இருந்தது போலவும் உன் ஆலோசனைக்காரரை ஆதியில் இருந்தது போலவும். சீயோன் எதினாலும் அதிலே திரும்பி வருகிறவர்கள் எதினாலும் மீட்கப்படுவார்கள். நியாயத்தினாலும் நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். யார் ஏகமாய் நொறுங்குண்டு போவார்கள்? யார் நிர்மூலமாவார்கள்? துரோகிகளும் பாவிகளுமோ நொறுங்குண்டு போவார்கள். கர்த்தரை விட்டு விலகுகிறவர்கள் நிர்மூலமாவார்கள். எது நிமித்தம் வெட்கப்படுவீர்கள்? நீங்கள் விரும்பின கர்வாலி மரங்களின் நிமித்தம். எது நிமித்தம் நாணம் அடைவீர்கள்? நீங்கள் தெரிந்து கொண்ட தோப்புகளின் நிமித்தம். இலையுதிர்ந்த மரத்தைப் போலவும் தண்ணீர் இல்லாத தோப்பைப் போலவும் இருப்பீர்கள். இலையுதிர்ந்த டேஷ் கர்வாலி மரத்தைப் போலவும்.